அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் பூளவாடி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஊரடி தோப்பாக வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 1 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு RC building வந்துடும், தனி தொட்டி வந்துடும், தனி சர்வீஸ். அந்த HP பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா காப்புக்கு இப்போ தான் வந்திருக்குதுங்க. இளம் தென்னந்தோப்பு, ஒரு 4 வயசு ஆச்சுங்க, இப்போ தான் காப்புக்கு வந்திருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலை தெளிச்சு ஒவ்வொரு மரத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காயில இருக்குது. ஸோ இப்போ தான் காப்புக்கு வந்து கூடிய ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நடந்து வர்றது ஒன்று தான். பஸ் ஸ்டாப் இது ஒன்று தாங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பையாக இருக்கும். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காருங்க. ஸோ நம்மளுக்கு இந்த லேண்ட் வந்து எல்லா வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இந்த 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவில் தென்னந்தோப்பு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இந்த லேண்டில் நம்ம ப்ளஸ்ன்னு பார்க்குறப்போ RC building, தனி ரிங்கு தொட்டி, ப்ளஸ் 2 போரு, அது இல்லாமல் free 5 HP service, red soil land. So எல்லாமே இந்த லேண்டில் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். பாருங்கள், இப்போ காமிச்சது ஒரு சப்பு. அது போக அதுலேருந்து உங்களுக்கு நம்ம தண்ணி வந்துருக்கு. தொட்டி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரிங்கு தொட்டி. உங்கள் வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன். பாருங்க, இந்த தண்ணியை வச்சு நம்ம ஒரு 4 ஏக்கர் அளவுக்கு பாய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் ஏரியா தாங்க இது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் குடிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ தண்ணி வந்து அருமையான தண்ணி தான். இது போக இன்னொரு போர் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு RC building இருக்குது, அது காமிக்கிற பார்த்துக்குங்க. இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த RC building, latrine bathroom எல்லா வசதியோடு தான் இந்த வந்து லேண்டை வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஃபென்சிங்காகவும் இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்ல முடியும்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கருக்கு வந்து மொத்தமாக வந்து 77 லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு காமிக்கிறேன். இது வந்து புதுசாக வந்த லேண்டு. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த 1 ஏக்கர் தோப்பு வந்து அது RC பில்டிங்கோட டோட்டல் ஃபென்சிங்கோடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வாங்க, உங்களுக்கு இந்த தோப்பு வந்து காமிக்கிறேன்.